Hello friends, welcome back Spanish channel நண்பர்களே. எனக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக பார்க்குறதுக்கு முன்னாடி என்ன ஆன்மீக பரிகாரம் அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். ஸோ நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நவம்பர் மாதத்துடைய 24ஆம் நாள். அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 8வது மாதமான கார்த்திகையுடைய 8ஆம் நாள் கிழமை. அதே போல் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக அற்புதமான திங்கக்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த திங்கக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய திங்கக்கிழமை கிடையாது, ரொம்ப ஸ்பெஷல் திங்கக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன ஸ்பெஷல் திங்கக்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய திங்கக்கிழமை ரொம்பவே சிறப்பான சதுர்த்தியானது வருது. நாளை நாள் வரக்கூடிய சதுர்த்தி வளர்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தி. ஆக்சுவலி ஒரு மாதத்தில் 2 முறை சதுர்த்தி வரும். ஒன்று வளர்பிறை, இன்னொன்று தேய்பிறை. அதில் வளர்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தி ரொம்ப விசேஷமானது. ஆக்சுவலி நாளை நாள் கார்த்திகை மாதத்தில் சோமவார நாளில் சதுர்த்தியானது வருது. கார்த்திகை மாதம் தீப மாதம் என்பதும் வழிபாடு செய்யறதுக்கு உகந்த மாதங்கிறது நமக்கு தெரியும். இந்த மாதத்தில் வரக்கூடிய ரொம்ப ஸ்பெஷலான நாளான நாளை நாள் வந்து நம்ம கண்டிப்பாக வந்து விநாயகர் பரிகாரம் செய்யணும். இந்த விநாயகர் பரிகாரம் எப்படி செய்யணும், அதை செய்யறதுனால நம்ம தலையெழுத்து எப்படி மாறும் அப்படிங்கிற சூட்சம ரகசியத்தை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக வீடியோ பார்க்குறவங்க வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சு பயனடைய முடியும். ஆக்சுவலி இந்த பிள்ளையார் பரிகாரம் ரொம்ப சிம்பிளாக இருந்தாலும் இதனால் நம்ம லைஃப்பில் நிறைய மாற்றங்கள் ஏற்படும். பிடித்தார் பிள்ளையார் என்ற சொல்லுக்கேற்ப பிள்ளையார் எளிமையானவர். அதே சமயம் நாம் பண்ணக்கூடிய பரிகாரத்துக்கு உடனே தீர்வு கொடுப்பவர். அதனால் பிள்ளையாரை நாம் முறையாக வழிபாடு செய்தோம்னா கண்டிப்பாக நம்ம தலையெழுத்து மாறும். சரி, பிள்ளையார் பரிகாரம் எப்படி செய்யணுங்கிறத வாங்க பார்க்கலாம். ஆக்சுவலி எவ்வளவுதான் வருமானம் வந்தாலும் அந்த பணம் கையில் சேமிப்பாக தங்குவது அல்ல. வந்த பணம் சுப செலவுக்காக பயன்படுத்துவது கிடையாது. ஏதாவது ஒரு வீண் விரைய செலவு வந்து கையில் இருக்கக்கூடிய பணம் எதற்குமே பிரயோஜனப்படாமல் போகிறது. இப்படி ஒரு கஷ்டம் ஒரு மனிதனுக்கு இருந்தால் எவ்வளவு பெரிய கவலை அவனுக்கு இருக்கும் என்பது அந்த கவலையில் இருக்கக்கூடிய அத்தனை பேருக்குமே வந்து தெரியும். ஏனென்றால் நம்ம ஒவ்வொருவருமே இது போல பிரச்சனை நிச்சயம் சந்திப்போம். நம்ம சம்பாதித்த பணம் அத்தனையுமே நல்ல விதத்தில் தான் செலவாகிறது என்று சொல்லவே முடியாது. 100 ரூபாய் வருமானம் வந்தால் 10 ரூபாய் நல்ல விதத்தில் செலவானால் மீதம் இருக்கக்கூடிய 90 ரூபாய் வீண் விரை செலவுக்காக தான் போகிறது.
இந்த பிரச்சனையிலிருந்து விடுபட வேண்டும். ஸோ அதனால் இந்த மாதம் வரக்கூடிய சம்பளம் எனக்கு பிரயோஜனமாக செலவாக வேண்டும் என்றால் இந்த பரிகாரம் செய்யுங்க. பிள்ளையாரை நினைத்து சதுர்த்தியில் இந்த ஒரு பரிகாரத்தை செய்து பாருங்க. உங்கள் வருமான நிலையாக உங்களிடத்தில் தங்கும். வருமான வீண் விரைய செலவு ஆகாது. நாளை நவம்பருடைய 24ஆம் நாள், அதுவும் திங்கக்கிழமை. இந்த பரிகாரத்தை நாளை நாள் செய்கிறது அதிசிறப்பான பலனை கொடுக்கும். ஒன்றுமில்லை, நாளை நாள் திங்கக்கிழமை பெரும்பாலும் எல்லார் வீட்லேயுமே மாலை நேரத்தில் விளக்கேற்றி பூஜரையில் வழிபாடு மேற்கொள்வீங்க. அதுபோல் வழக்கம் போல் பூஜரையில் விளக்கேற்றி வைத்து விட்டு வெறும் ஒரே 1 ரூபாய் நாணயத்தை எடுத்து பன்னீரில் சுத்தமாக கழுவி அதை எடுத்துக்கொள்ளுங்க. அதை ஒரு மஞ்சள் நிற துணியில் அந்த 1 ரூபாய் நாணயத்தை வைத்து முடிந்து உள்ளங்கையில் வைத்து கொள்ளுங்க. குலதெய்வத்தையும் பிள்ளையாரையும் மனதார வேண்டி பிரார்த்தனை செய்து கொள்ளுங்க. வீண் விரைய செலவு இனி வரக்கூடாது, பணம் கையில் தங்க வேண்டும் என்று மனதார பிரார்த்தனை செய்து கொண்டு அந்த 1 ரூபாய் முடிச்ச பூஜரையில் வைத்து விடுங்க. சரியா நாளை நாள் இதை செய்துட்டு பூஜரை விளக்கேற்றி இந்த வேண்டுதலை விநாயகர்கிட்ட காதில் சொல்லுங்க. இந்த பரிகாரம் செய்யக்கூடிய பட்சத்தில் பலன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஆனால் இந்த பரிகாரத்தை முழு நம்பிக்கையோடு செய்யும்போது அதற்கு கிடைக்கக்கூடிய பலன் அபரிவிதமாக இருக்கும். அதை மனதில் வைத்துக்கொண்டு இந்த பூஜையை நாளை நாள் மனதார செய்யுங்க. அந்த 1 ரூபாய் முடிச்ச அதுக்கப்புறம் கொண்டு போய் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பிள்ளையார் கோவில் உண்டியில் மாலை வேளையில் போட்டு விடுங்க. இதை செய்தாலே போதும், வீண் விரைய செலவுகள் இனி வரக்கூடிய நாட்கள் குறைய தொடங்கும். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு செய்கிறதுல சில இது இருக்கும். இதை செய்தால் நீ சொல்கிற மாதிரி பணம் தங்குமானான். ஆனால் நீங்கள் ஒரு முறை இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பரிகாரத்துக்கு பின்னாக இருக்கக்கூடிய சக்தி அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு தெரிய வரும். அதிசக்தி வாய்ந்த இந்த பரிகாரத்தை கண்டிப்பாக நாளை ஒரு நாள் தவறாமல் வீட்டில் செய்து விடுங்க. ஆண்கள் பெண்கள் உங்களுடைய வயது எப்படி இருந்தாலும் உங்களுக்குன்னு வருமானம் வரணும்னா கண்டிப்பாக இந்த பரிகாரத்தை செய்து பிரார்த்தனை வைங்க. உங்கள் குடும்பத்திற்கே நல்லது நடக்கும். ஸோ நம்பிக்கையோடு செய்யுங்க. வெறும் 1 ரூபாயை வைத்து தலையெழுத்தை மாற்றிக்கலான்னா அது இந்த மாதிரி பரிகாரத்தின் மூலியமாக தான் முடியும். ட்ரை பண்ணுங்க. நாளை நாள் சோமவாரம் அப்படிங்கிறதுனால மேச ராசியிலேருந்து மீன வரி இருக்கக்கூடிய ராசிக்காரங்களுக்கு எப்படி நாள் இருக்கும் அப்படிங்கிற ராசி பலனும் குறிப்பிடப்பட்டிருக்கு. அதையும் ஷேர் பண்ணுறேன், அதையும் தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு மேஷராசி. மேஷராசிக்கு நாளை நாள் சுறுசுறுப்பாக செயல்படணும். விடுமுறை நாள் என்று கூட பார்க்காம உங்களுடைய கடமைகளை சரியாக முடிக்கணும். எல்லா விஷயத்திலும் ஆர்வம் அதிகமாக இருக்கணும். நாளை நாள் உங்கள் ஓட்டம் வேகமாக இருக்கணும். மனதிற்கு நிறைவான நாளாக அப்போ தான் அமையும். இறைவனுக்கு நன்றி சொல்லுங்க. அப்புறம் ரிஷபராசி. ரிஷபராசியை பொறுத்தவரை தன்னடக்கம் அதிகமாக வெளிப்படணும். எவ்வளவு பெயர் புகழ் அந்தஸ்து வந்தாலும் உங்களுடைய பணிவு ஒருபோதும் மாறக்கூடாது.
அந்த தன்னடக்கம் உங்களுக்கு இன்னும் பெரிய வாய்ப்புகளை தேடித்தரும். ஸோ அதிர்ஷ்டம் நிறைந்த நாள் என்று சொல்லலாம். அப்புறம் மிதுனம் ராசி. மிதுன ராசி பொறுத்தவரை உற்சாகமான நாள் நாளை நாள். குடும்ப ஒற்றுமை வெளிப்படும். உறவுகளோடு இருந்து நேரத்தை செலவு செய்யணும். கூடவே கொஞ்சம் பணமும் செலவாக வாய்ப்பு இருக்குது. நாளை நாள் நிம்மதியான நாள். நல்ல தூக்கம், நல்ல சாப்பாடு என்று என்ஜாய் பண்ணணும். அப்புறம் கடகராசி. கடகராசியை பொறுத்தவரை நாளை நாள் செலவு கொஞ்சம் அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. அனாவசிய செலவாக இருக்காது, அத்தியாவசிய செலவாக இருக்கும். கொஞ்சம் மன வருத்தம் உண்டாகும். கவலைப்படாதீங்க. நாளை நாள் நீங்கள் நினைத்தால் நல்லது எல்லாம் நல்லபடியாக நடக்கும். அப்புறம் சிம்மம் ராசி. சிம்ம ராசியை பொறுத்தவரை நல்ல காரியங்கள் கைகூடி வரக்கூடிய நாள். எதிர்காலத்தை பற்றிய சிந்தனை அதிகரிக்கும். நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய முயற்சி வெற்றி கொடுக்கும். வேலையில் இருந்து வந்த டென்ஷன் குறையும். வியாபாரத்தில் புதிய முதலீடு செய்யலாம். ஸோ வெற்றி காணக்கூடிய நாள் என்று சொல்லலாம். நெக்ஸ்ட்டு கன்னிராசி. கன்னிராசியை பொறுத்தவரை நாளை நாள் நலமான நாள். நல்ல தூக்கம், நல்ல சாப்பாடு என்று நாளை விடுமுறை நாளை என்ஜாய் பண்ணுற மாதிரி உங்களுக்கு சூப்பராக கிரகம் அமைஞ்சிருக்கு. வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு பொன் பொருள் ஆபரண சேர்க்கை இருக்கும். விருந்தாளிகள் வருகை இருக்கும். நீண்ட நாள் மனபாரம் குறையும். இரவு நல்ல தூக்கம் உங்களுக்கு கிடைக்கும். அப்புறம் துலாம் ராசி. துலாம் ராசியை பொறுத்தவரை பெருமையான நாளாக இருக்கும். அவமானத்திலிருந்து விடுபடுவீங்க. எந்த இடத்துல எல்லாம் தலை குனிந்து நின்றீர்களோ அதே இடத்தில் தலை நிமிர்ந்து நடக்கக்கூடிய வாய்ப்புகள் கடவுள் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி கொள்ளணும். அப்புறம் விருச்சக ராசி. விருச்சக ராசியை பொறுத்தவரை வருமானம் நிறைந்த நாளாக இருக்கும். வார கடன் வசூலாகும். குடும்பத்திற்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்வீங்க. எதிலும் தெளிவாக சிந்திப்பீங்க, தெளிவாக பேசுவீங்க. அடுத்தவர்களுக்கு உதவி செய்வது, வேலையில் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் காண்பீங்க. அப்புறம் தனுசு ராசி. தனுசு ராசிக்கு நாளை நாள் கொஞ்சம் முன்கோபம் அதிகம் வரும். வீட்டில் சின்ன சின்ன சண்டை சச்சரவுகளுக்கு வாய்ப்பு இருக்குது. கவனமாக இருக்கணும். எதிலும் விட்டு கொடுத்து நடங்க, அடம் பிடிக்காதீங்க. குறிப்பாக மாணவர்கள், இளைஞர்கள் பொறுமையாக இருக்கணும். வேலை வியாபாரம் எதிலும் அவசரம் வேண்டாம். அப்புறம் மகரம் ராசி. மகர ராசியை பொறுத்தவரை நாளை நாள் நிறைய யோசனை இருக்கும். ஏதோ ஒரு வகையில் சிந்தனை உங்களை குழப்பிவிடும். எது நல்லது எது கெட்டது என்று புரிந்து கொள்ள முடியாத சூழ்நிலைக்கு தள்ளப்படுவீங்க. புது முயற்சிகளை நாளை தள்ளி போடுங்க. இறை வழிபாடு செய்யுங்க. மனதை அமைதியாக வைத்து கொள்ளுங்க. பிடித்த நபரோடு 10 நிமிடம் பேசுங்க, நல்லது நடக்கும். அப்புறம் கும்பம் ராசி. கும்பராசியை பொறுத்த வரைக்கும் ஓய்வு எடுக்கக்கூடிய நாள், அமைதியான நாள். நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டு என்று இருக்கணும். வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு நல்ல பெயர் கிடைக்கும். மாணவர்களுக்கிடையே கல்வியில் முன்னேற்றம் இருக்கும். பண சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும். அப்புறம் மீனம் ராசி. மீன ராசிக்கு நாளை நாள் அமைதியாக இருக்கணும். பிரச்சனை செய்து வந்தவர்களோடு சரண்டர் ஆகி விடுவீங்க.
எல்லா விஷயத்திலும் விட்டு கொடுக்கணும். மன நிம்மதி அடைவீங்க. சஞ்சலங்கள் நீங்கும் நாள். இறையருள் கிடைக்கக்கூடிய நாள். வேலையிலும் வியாபாரத்திலும் முன்னேற்றம் அடையும் நாள். இறைவனுக்கே நன்றி சொல்லுங்கள். ஸோ இந்த மாதிரி நாளை நாள் உங்களுக்கு இருக்கும். ஸோ 12 ராசிக்குமே நாளைய சோமவார திங்கக்கிழமை எப்படி இருக்குங்கிறத தெளிவாக ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை அவங்கவுங்க ராசிக்காரங்க நீங்கள் தெரிஞ்சிருந்தீங்கன்னா அதற்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. இதை நீங்கள் பார்த்து பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசிக்கு என்ன பலன்கிறதையும் தெரிஞ்சுக்கிட்டும், நாளை நாள் சதுர்த்திங்கிறதுனால பரிகாரம் செய்கிறதையும் தெரிஞ்சு இந்த பரிகாரத்தை செய்து பயனும் அடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயன் பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய ஆன்மீக இல்லை ஜோதிட தகவல்களோடு வந்து சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.